அனைவருக்கும் வணக்கம். சிறகுகள் பயிற்சியகத்தில் பயிலக்கூடிய தேர்வுகளுக்கான காணொளிகளில் இதுவும் ஒன்று. இன்றைய காணொளியில் நாம் சூடாமணியின் சிறுகதைகள் குறித்து பார்க்க போகிறோம். பாருங்கள், நோன்பின் பலன், அன்பு உள்ளம், யோகம் அவன் வடிவம், ஓவியனும் ஓவியமும், அக்கா, இரண்டின் இடையில், அந்த நேரம், உரிமை பொருள், ஒரு கீற்று பொன், இது பெரிது, நீல தாமரை, கடிதம் வந்தது, என் பேர் மாதவன், திரு மஞ்சனம், அன்னையின் முகத்து புன்னகை, மன்னிப்புக்காக, நான்காம் ஆசிரமம், பெருமையின் முடிவில், பிரச்சனையும் குழந்தையும், மேதையின் மனைவி, வீடு திரும்பினார், சுவரொட்டி, விலாசதாரர் ராமசாமி, உதய படிவம், இணைப்பறவை, ஒரு கூட்டு கடிதம், வெறுமையின் இலைகள், பிம்பம், விருந்தினர்களில் ஒருவன், அவள் வீடு, தனிமை தளிர், துகள் செய்து கிடத்துவள் தாய், செந்திரு ஆகிவிட்டாள், நாக லிங்க மரம், வீணையின் எதிரொலிகள், சோபனாவின் வாழ்வு, பொழுது போக, இரண்டாவது அப்பா, தேவகி, நீல ரிப்பனும் வான வில்லும், வாழ்த்துகள், கதவை யாரோ தட்டும் போது, வெளியே நல்ல மழை, அம்மா பிடிவாதக்காரி, ஒரு நாற்காலியும் ஒரு மரணமும், இறுக மூடிய கதவுகள், ஒரு நாளின் இருபத்தி நாலு மணி நேரம், இருட்டில் இருந்தவள், நாமாவளி, புவனாவும் வியாழ கிரகமும், வழிகள் பல, காவலை மீறி, ஞாயிறு மாலை, பாட்டி, நடன விநாயகர் அடிக்கடி வருகிறான், சாம்பலுக்குள், வடிகாலன், பூ மாலை, அமெரிக்க விருந்தாளி, உயர்த்திய விரல், அடையாளம். இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த கதைகளினுடைய சிறுகதையினுடைய பெயர்கள் எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகளாகத்தான் இருக்கு. இன்னும் பிற கதைகளையும் ஆர் சூடாமணி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். நன்றி.